ஹாய், இதான் எங்கள் குலதெய்வ கோவில், பார்த்துக்கோங்க. பாருங்களேன், சுற்றிலும் தென்னை மரம், பக்கத்துலேயே ஆறு, பக்கத்துலேயே குளம் எல்லாமே இருக்கும். அங்கே வந்து பாருங்களேன், இதோ இந்த சைடு தான் சின்னதாக ஒரு குளம் இருக்கும். இங்கே நிறைய தண்ணிலாம் நிறையா இருந்தது. இப்போ நாங்கள் வந்த நேரம் பார்த்து தண்ணியே இல்லை, வெறும் தென்னை மட்டை தான் கிடக்கு. அங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. அங்கே பாருங்கள், சஜி குட்டி ஒடியாராரு. இன்றைக்கி அவருக்காக தான் கோவிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு மொட்டையை இப்போ தான் நாங்கள் அடிக்க போகிறோம். அதனால தான் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஹாய் ஹாய் சஜி. இந்த கோவில் பார்த்திங்கன்னா கரூர் டிஸ்ட்ரிக்டில் நெரூருங்கிற வில்லேஜில் தான் இந்த கோவில் இருக்குது.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அதாவது பத்ரகாளியம்மன் சந்தனக்கருப்பு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய குதிரை இருக்கா, இங்கேயே ரெண்டு குதிரை இருக்கும். இந்த குதிரை ஒன்று, எங்கள் அம்மா இங்கே உட்காந்துருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு குதிரை ஒன்று இருக்கும். இந்த குதிரை கீழே தான் நிறைய வேல்லாம் இருக்கும். இங்கே தான் சமைப்பாங்க. அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா சந்தனக்கருப்பு சாமி இருக்கும். உள்ளே வந்து 9 பத்ரகாளியம்மன் இருப்பாங்க. இங்கே வந்து பிள்ளையார் சாமி இருக்கும். இதான் மக்களே எங்கள் குலதெய்வ கோவில். இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வாங்க, சாமி கும்பிட்டு போங்க.
விளக்கமாத்த
ஃபைனலாக சஜிக்கு மொட்டை அடிக்க ரெடி ஆயாச்சு. அவங்க மாமா வராதனால அவங்க அப்பா மடியிலேயே உட்கார வச்சு மொட்டை அடிச்சிட்ருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக உட்காந்து மொட்டை அடிச்சுட்டு இருக்காருன்னு, அளவே இல்லை. அதுக்கப்புறம் புது ட்ரெஸ்ஸு, மாலை, மொட்டைக்கு சந்தனம்லாம் தடவி நல்லா செம்மையாக ரெடி ஆகிட்டாரு. ஒவ்வொரு குழந்தைங்களும் அழுகும், ஆனால் இவர் அழுகவே இல்லை. நல்லா செம்மத்தான் ரெடியாகி வந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்க அண்ணாக்கு இந்த மாதிரி பொட்டுலாம் வைக்கணுங்கிறதுக்காக அவங்க அண்ணாக்கு சந்தன பொட்டெல்லாம் வச்சு ரெடி ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. அப்புறம் எல்லாருமே சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் சஜி யஷ்வந்த் இங்கேயே தான் விளாண்டுட்டே இருந்தானுங்க. இங்கேருந்து வர அவனுங்களுக்கு மனசே இல்லை. சஜியா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தார். அதுவும் மொட்டை அடித்ததுக்கப்புறம் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டார். சரி எல்லோரும் கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு பாய் பாய் சொல்லிட்டு வந்துட்டோம்.